இப்போ நம்ம சாமந்தி செடி நட போகிறோம். புது செடி பாருங்கள், இந்த செடி தான் நம்ம நட போகிறோம். ஏற்கனவே வந்து இந்த செடியும் இந்த செடியும் வாங்கியிருந்தோம். இப்போ இதுலேருந்து ஏற்கனவே கட்டிங்ஸ் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு சொல்லியிருக்கிறேன், வீடியோவில் கூட காமிச்சிருக்கேன். இந்த இடத்துலையும் கட்டிங்ஸ் பண்ணி நட்டுட்டேன், செம்பருத்தி செடியில் நட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து தனியாக ஒரு செடி பிரித்து இதில் நட போகிறோம், இதுலேயும் நட போகிறோம். ஏற்கனவே மண் மணலில் தான் இருக்குது. இதில் ஏற்கனவே கொண்டக்கடலை விதை போட்டிருக்கேன் சைட்லலாம். இங்கே மட்டும் இந்த சாமந்தி செடி நடலாம். ஆனால் நான் வந்து நீங்கள் பூ பூக்கிற வரைக்கும் அந்த செடிக்கு எந்த எருவும் கொடுக்காம இருக்கிறதுக்கு நடலாம். இது வந்து ஏற்கனவே மணல் கலந்த மண், இதுலேயும் கொஞ்சம் நட்டுடலாம்னு சொல்லிட்டு இந்த சாமந்தி. இப்போ இது வந்து ஏற்கனவே மண் மணலில் கலந்தது. இதில் வந்து நான் இப்போ எரு மண் கலந்து காட்டுறேன். நீங்கள் வந்து கடைசி வரைக்கும், அதாவது சாமந்தி செடி வந்து அதுக்கப்புறம் எருவே போட தேவையில்ல லாஸ்ட் வரைக்கும், அதாவது பூ பூக்கிற வரைக்கும் நீங்கள் எருவே போட தேவையில்ல. கட் பண்ணிக்கிட்டு இதே போல் வளர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மண் மணல் இருக்கிறப்பல கவு மேனூர் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கம்போஸ்ட் இருந்தால் கூட இந்த பாட்டில் சேர்த்துக்கலாம். இது போல் காய்கறி வேஸ்ட்டு, வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், அது போல் நான் வந்து காய வச்சுட்டு இது போல் மண்ணில் போடுறேன். போட்டுட்டு மண் மேலே கவர் பண்ணணும், மண் மணல் சேர்த்தா போல். பாருங்க, இது போல் வச்சுட்டு செடி பாருங்க வேரோட இது போல் வச்சுட்டு திருப்பி இந்த காய்கறி வேஸ்ட்டே வந்து போடணும். அதாவது வெங்காயம் தோலெல்லாம் நல்லா காய வச்சுட்டு, வாழைப்பழம் தோலெல்லாம் நல்லா காய வச்சுட்டு டீ தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் இதில் போடுறேன். அதாவது வெங்காயம் தூள் அந்த காய்கறி வேஸ்ட்லேயே நான் கலந்து எடுத்துன்னு வந்துட்டேன் டீ தூளெல்லாம். இப்போ சாயிலும் கலந்துட்டு வச்சிடுறேன். நீங்கள் அப்படியே எல்லாமே கலந்துட்டு ஒரே டைம் கூட நட்டுடலாம் பாட்குள்ளே போட்டு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆப்பிள் தோல் போட்டிருக்கேன். நீங்கள் இருந்தால் பழந்தோல் போடுங்க, சாத்துக்கொடி, ஆரஞ்சு பழந்தோல் அது போலலாம் இருந்தால் ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக தான் போடணும். இது போலலாம் போடணும். எல்லாமே கலந்துட்டு நீங்கள் மண்ணில் நட்டுடலாம். வேப்பையில் மட்டும் கொஞ்சம் போடணும். நான் இதில் போடல, வேப்பன் தண்ணி ஊற்றிடுவேன் நான். ஏதாவது நான் போடலைன்னா அப்புறம் கூட கொடுத்துருவேன். இதே செம்மண் வந்து கொஞ்சமாக போடுறேன்.
இது போலெல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிடுங்க. ஈரமாக இருக்குது, அதனால நம்ம மண்ணில் வந்து தண்ணி ஊற்றலை. இது போலெல்லாம் நீங்கள் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு நட்டிங்கன்னா வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், காய்கறி வேஸ்ட்டு, முருங்கைக்கீரை இருந்தால் சேர்த்துக்குங்க, கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்குங்க. இது போல் நம்ம நட்டுட்டு பூவெல்லாம் கட் பண்ணிடணும். மொட்டு மட்டுமே விட்டுடலாம், இல்லைன்னா பாதி அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ மண்ணுக்குள்ளே இந்த வேஸ்ட்டெல்லாம் மக்கி மக்கி அதுக்கப்புறம் நீங்கள் எருவே கொடுக்க தேவையில்ல. பூ பூக்கிற வரைக்கும் கட் பண்ணி விட்டாலே போதும். இப்போ இது போல் வளருது, நுனி பிஞ்ச் பண்ணி விட்டாலே போதும். ஒரே வாட்டி எரு கலந்து வச்சிடுறது, அதுக்கப்புறம் நீங்கள் எருவெல்லாம் கொடுக்க தேவையில்ல. இது போல் சாமந்தி செடி நட்டிங்கன்னா ஒரே டைம் எரு கலந்து சூப்பராக சாமந்தி செடி வளரும். இந்த வீடியோவில் தான், நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.